வணக்கம். தடைகளை தகர்த்த தன்னம்பிக்கை நாயகி, என் நிலையிலும் மனம் தளரா போராளி, துவளும் உள்ளங்களை துடித்து எழச் செய்யும் தூண்டுகோல், சோர்வுறும் மனங்களை சுறுசுறுப்பாக்கும் சூரியன், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்பதன் விளக்கம், உள்ளத்தில் உறுதியிருந்தால் வெற்றி பெற ஊனம் தடையல்ல என உலகுக்கு உரைத்திட்ட உன்னத பெண்மணி அவர்தான் ஹெலன் கெல்லர். 1880ஆம் ஆண்டு அமெரிக்காவிலுள்ள அலபாமா மாநிலத்தில் அனைத்து குழந்தைகளையும் போல அழகாகத்தான் பிறந்தார். ஈரெட்டு மாதங்களில் இனம் புரியாத நோய் கண்டு கண் காது என இரு புலன்களையும் இழந்தார். மருத்துவர்களும் கைவிட்ட நிலையில் அலெக்சாண்டர் கிரஹாம்பல் அறிமுகம் செய்த ஆன் சல்லிவன் என்ற ஆசிரியை உதவியால் சற்றே ஒளியும் ஒளியும் பெற்று தனது 8 வயது முதல் தட்டு தடுமாறி தொட்டுணர்ந்து எழுத மட்டுமல்ல பேசவும் கற்றார் என்பதுதான் உலகை வியக்க வைத்த கற்பனைக்கே எட்டாத அற்புதம். தான் மேற்கொண்ட முயற்சியில் சற்றும் சளைக்காது ஜப்பான், லத்தீன், ஜெர்மன், கிரேக்க மொழிகளை கற்று பல்வேறு எதிர்ப்புகளுக்கிடையில் பல்கலைக்கழகம் சென்று பாருக்குள்ளேயே பார்வையற்ற முதல் பட்டதாரி எனும் பெருமை பெற்றார். புகழ்பெற்ற எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் ஆன இவர் பல்வேறு விருதுகளை பெற்று அமெரிக்காவின் உயரிய விருதான சுதந்திர பதக்கமும் பெற்றார். எனது இருண்ட வாழ்வு மூலம் இறைவன் எதையோ நிறைவேற்றுகிறார் என்பார். அவரது போராட்ட வாழ்வுக்கு முன்பு நாமெல்லாம் போராடுகிறோம் என்பதே வெற்று வார்த்தை. ஹெலன் கெல்லர் எனும் மந்திரச் சொல்லை உச்சரித்தாலே உள்ளத்தில் உத்வேகமும் உற்சாகமும் ஊற்றெடுக்கும். அவரது பிறந்த நாளில் அவரை போற்றுவதோடு என்னாலும் முடியும், என்ன ஆனாலும் முடியும் என்று மனம் வைப்போம், இந்த கணம் வைப்போம். கனவு மெய்ப்படும் வரை உறுதியோடு உழைப்போம், உயர்வோம். நன்றி. உங்களுடன் லீனா.